itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிலேயே நவதுர்க்கைகளில் ஒன்றான வனதுர்க்கைக்கு இங்கு மட்டும்தான் தனிக்கோவில் உள்ளது என்பது சிறப்பு. விநாயகர் இல்லாத கோவிலை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் இங்கு அம்பாளுடனே விநாயகர் ஐக்கியமாகி இருப்பதாக கருதுவதால் விநாயகருக்கு தனி சந்நிதி கிடையாது. எல்லாவற்றையும் விட சூரசம்ஹார நிகழ்வில் சிங்காரவேலவர் சந்நிதியில் தாயிடம் வேல் வாங்கும் போது முருகனின் முகத்தில் வியர்வை துளிர்க்கும். அதுபோல இத்தலத்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யும் போது அவளது உள்ளங்கையில் வியர்க்கும். என்ன நேயர்களே, பிரமிப்பாக இருக்கிறதா? இப்படியோர் அதிசய ஆலயத்தை இன்று தரிசிப்போம். தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை அருகிலுள்ள கதிராமங்கலத்தில் ஸ்ரீ vanadurga parameshwari ஆலயம் அமைந்திருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த பராசக்தியின் வடிவமான கதிராமங்கலம் வனதுர்க்கையின் திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது. பொதுவாக துர்க்கையானவள் சிம்மவாகினியாக அல்லது மகிஷாசுரனை வதைத்ததன் அறிகுறியாக அவனை தனது பாதத்தில் வைத்தபடியே காட்சி தருவாள். ஆனால் இத்தலத்தில் மகாலட்சுமி அம்சமாக சாந்த ரூபத்தில் தாமரை மலரில் ஸ்ரீ துர்காதேவி எழுந்தருளியிருக்கிறாள். மகிஷாசுரன், சண்டமுண்டன், தூம்ரலோசன், ரக்தபீஜன் ஆகிய அசுரர்கள் தேவலோகத்தில் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஏராளமான துன்பங்களை தந்து வந்தனர். எனவே அவர்கள் அன்னை பராசக்தியிடம் முறையிட அசுரர்கள் அனைவரையும் அம்பாள் சம்ஹாரம் செய்த பின் காவிரி கரையோரம் பசுமரங்கள் அடர்ந்த இத்தலத்தில் வந்து ஏகாந்த நிலையில் தவம் செய்தபடி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள்.
வட இந்தியா வாரணாசியில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி மற்றும் ஸ்ரீ அன்னபூர்ணாம்பிகை ஆகியோருக்கும் இந்த வனதுர்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இக்கோவில் அமைகிற போதே காசி கோபுரத்திற்கு ஏற்ப விமானம் கட்டுவதாக இருந்தால் கட்டுங்கள், அல்லது என் சிரசுக்கு மேல் ஆகாயம் தெரியும்படியாக துவாரம் வைத்து கட்டுங்கள் என்று அம்பாள் அசரீரியாக உத்தரவிட்டாளாம். அப்போது கோவில் எழுப்பிய முன்னோர்கள் காசிக்கு இணையாக விமான கோபுரம் கட்ட இயலவில்லை என்பதால் கர்ப்பகிரகத்தில் அம்பாள் தலைக்கு மேல் ஒரு சதுர அடி அளவில் துவாரம் வைத்து கட்டியுள்ளார்கள். இங்கு காலையில் ஒரு கால பூஜை மட்டும்தான், இரவில் கிடையாது. காரணம், இரவில் அம்பாள் அந்த துவாரம் வழியே காசிக்கு சென்று வழிபட்டு வருவதாக ஐதீகம். சிவன் பார்வதி திருமண கோலத்தை காண முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் வடக்கிலுள்ள கைலாயத்தில் குவிந்ததால் தென்பகுதி உயர்ந்தது. எனவே பூமி சமநிலை பெற வேண்டும் என்பதற்காக ஈசன் அகத்தியரை தெற்கு நோக்கி பயணிக்க உத்தரவிடுகிறார். நான் தென் திசை நோக்கி சென்று விட்டால் உங்கள் திருமண கோலத்தை எப்படி காண்பது என்று வருந்துகிறார் அகத்தியர். உடனே ஈசன், நீ பயணிக்கும் தென் திசையிலேயே மணக்கோலத்தில் காட்சி தருவதாக உறுதியளிக்கிறார். அதனை ஏற்றுக்கொண்டு அகத்தியர் செல்லுகையில் விந்தியன் என்னும் அசுரன் மலையாய் உயர்ந்து பாதையை தடை செய்கிறான். அந்த அசுரனை அழிக்க வேண்டும் என்று அன்னை பராசக்தியிடம் முறையிட அகத்தியரின் வேண்டுகோளை ஏற்று அந்த விந்திய வனத்தில் வனதுர்க்கையாய் உருவம் கொண்டு அசுரனை சம்ஹாரம் செய்கிறாள். அதனால் மகிழ்ந்த அகத்தியர் அதன் பின் காவிரியாறு வடதிசை நோக்கி ஓடுகின்ற மரங்கள் அடர்ந்த இந்த வனத்தில் அம்பிகையை பிரதிஷ்டை செய்து அதற்கு vanadurga என்று பெயரிட்டு வழிபடுகிறார். இங்கே ஈசன் ஏற்கனவே உறுதியளித்தபடி அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்து அருளுகிறார்.
அப்போது அகத்தியர் பிரதிஷ்டை செய்த அம்பாள்தான் தற்போது இங்கு சுயம்பு மூர்த்தியாக ஸ்ரீ வனதுர்க்கை பரமேஸ்வரியாக பக்தர்கள் வேண்டுவன அருளும் கருணை கடலாக விளங்குகிறாள். மிருகண்ட ரிஷி தனது மகன் மார்க்கண்டேயனுக்கு 16 வயது வரைதான் ஆயுள் என்று பிரம்மா உத்தரவுப்படி நடந்துவிடுமே என பயந்து கவலை கொண்டு தனது மகன் உயிரை காப்பாற்ற தலயாத்திரை செய்கிறார். அப்படி வரும் வேளையில் சிவமல்லிகா எனும் இந்த வனத்தில் ஸ்ரீ வனதுர்காவை தவமிருந்து தரிசித்து தனக்கு புத்திர சோகம் வராமல் தடுக்க வேண்டுகிறார். அம்பாளும் மிருகண்ட ரிஷிக்கு திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் யமனை சம்ஹாரம் செய்து உனது மகன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என வரமளிப்பார் என்று அனுகிரகம் செய்கிறாள். அதன்படியே நடைபெற்றது. மார்க்கண்டேயன் உயிர் காத்தருளிய தாய் இவள்தான் என்கிறது தல வரலாறு. வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தமிழில் வடித்த கவிச்சக்கரவர்த்தி கம்பனை ஆதரித்த சடையப்ப வள்ளல் வாழ்ந்த ஊரும் இதுதான். ஒரு சமயம் அருகில் உள்ள தேரெழுந்தூரில் கம்பர் தனது ஓட்டை குடிசை வீட்டில் படுத்து உறங்கும் போது திடீரென பலத்த காற்று வீச மழை கொட்டியது. அப்போது கம்பர் தனது தாயாக எண்ணி தினசரி வழிபடும் இந்த அம்பாளை வேண்டிக் கொண்டு உறங்கிவிட்டாராம். உடனே அம்பாள் அனுகிரகத்தால் அவர் வீட்டின் கூரை கதிர்வேய்ந்து சரியானது. மழை வீட்டில் விழவில்லை. இது அம்பாளின் கருணையே என்று மகிழ்ந்த கம்பர் இந்த அம்பாளை கதிர்வேய்ந்த மங்கலம் என்று பாடி புகழ்ந்துள்ளார். நெற்கதிர்வேய்ந்த மங்கலம் என்பது மருவி கதிராமங்கலம் ஆனது என்றும் கூறுவர். கோவிலில் பாலாஜி குருக்களிடம் பேசினோம்.
பார்வதீபதையே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிருகண்ட நாம்னா மகனீய தேஜசா தயாவதா திவ்ய தமஸ்ய வஸ்யதா மருத்ருதாயா தடிலஸ்தடே சுவே வனே வசந்தி முனினா சுபூஜிதா. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கதிராமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ vanadurga parameshwari ஆலயம் இங்கு மிருகண்ட மகரிஷி பூஜை பண்ணி அகஸ்திய பிரதிஷ்டை பண்ண அம்பாள் அர்ச்சகராக உள்ள பாலாஜி குருக்கள் நான். அகஸ்தியராக பிரதிஷ்டப்பட்ட அம்பாள் கிழக்க பார்க்க சன்னதி. துர்கனா வடக்க பாகத்திற்கு இருக்கும். இங்கே கிழக்க பார்க்க தனி சன்னதி. பத்மாசனத்தில் நின்ற குலத்தை சாந்த சுரூபமாக அருள்பாலிக்கிறா. கேட்கிற வரத்தை கொடுக்குறா, காத்து ரட்சிக்கிறா. முன்பக்கம் அம்பாள் ரூபம், பின்பக்கம் சர்ப்பாகாரமாக இருக்கும். ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி அருள்பாலிக்கிற அம்பாள் இங்கே. நான்கு கைகள் அம்பாளுக்கு, நான்கு கரங்கள், அபயவரத ஹஸ்தம், ஊருஹஸ்தம் ராஜகோலமாக இருக்கும். இடுப்புல கை வச்சிருக்கிறது. இங்கே வந்து பிரயோக சக்கரம் அம்பாளுக்கு வலது பக்கம், இடது பக்கம் வலம்புரி சங்கு. இங்கே வந்து எதிரிகளை அழித்து சம்ஹாரம் செய்து சாந்தஸ்வரூபமா இங்கே இருக்கா. மிருகசீர நட்சத்திர ஐதேவதை குலதெய்வ பாட்டு பேர் தான் குலதெய்வ நிவர்த்தியான ஸ்தலத்தோட விசேஷம். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து ராகு காலத்தில் செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணி விளக்க போட்டு அர்ச்சனை பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் உண்டாகும். அதேமாரி அம்பாளுக்கு பௌர்ணமி அன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அம்பாளுக்கு விரதம் இருந்து பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ண பாலை சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதேமாதிரி இங்கே நீட் தேர்வுகள், டாக்டர் மருத்துவ சீட்டுகள் சம்பந்தமாக பிரார்த்தனை செய்து அம்பாளுக்கு இங்கே வந்து செய்தால் அதுலேயும் ஜெயமாகும். அம்பாளுக்கு இங்கே கோர்ட்டு கேஸ் உள்ளவங்க அம்பாள் அதுக்கு தகுந்தாப்புல பரிகாரங்கள் செய்து எல்லாம் செய்யலாம். இங்கே வந்து இரண்டு கால ஒரே கால பூஜைகள் மட்டும்தான். காலையில் அபிஷேகம் ஆயிடுச்சுன்னா மறுநாள் காலையில் தான் அபிஷேகம். ஏன்னா ராத்திரி நட சாத்தின பிறகு காசிக்கு போகிறது ஐதீகம். அதனால தான் காலையில் மட்டும்தான் அபிஷேகம் பூஜையெல்லாம். இங்கே வந்து பரிகார ஹோமங்கள்லாம் ராகு கேது தோஷங்கள் வந்து ராகு சாந்தி, துர்கா மூலமந்திர ஜபம், பூஜை ஹோமம், அதேமாதிரி சூழ்நிலை துர்கா ஹோமம், சண்டி ஹோமங்கள் இதெல்லாம் நடைபெறும். கேட்கிற வரத்தை கேட்கும் தருணத்தில் கொடுக்கும் அம்பாள் இங்கே. அதனால் அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
பொதுவாக எல்லா கோவில்களிலும் துர்க்கையானவள் வடக்கு அல்லது மேற்கு நோக்கிதான் காட்சியளிப்பாள். ஆனால் இத்தலத்தில் மட்டும்தான் கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறாள். வலது கை சாய்ந்த நிலையில் அபய அஸ்தம் என இரண்டு முத்திரைகளை காட்டி வேறு எந்த அம்மனிடத்தில் காண முடியாத இடையில் கை வைத்து எழிலான நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை. எனவே ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் திருமணம் வேண்டி ராகு காலத்தில் இந்த துர்க்கைக்கு அபிஷேக அர்ச்சனை செய்ய திருமணம் விரைந்து கைகூடும். இவளை ஆராதனை செய்ய சகல தெய்வங்களையும் ஆராதித்த பலன் கிடைக்கும் என்பது கண்கூடு. மலை போல பிரச்சனைகள் வாழ்வில் வந்தாலும் இவளை வழிபட பனி போல விலகும். தங்களது குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் இத்தலத்தில் வழிபட குலதெய்வத்தை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்றார். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம்.
அடுத்த ஓர் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.